வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கேட்கும் போதே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். தலைப்பை பாருங்க, கொடிய துறவி, தெய்வீக சூதாட்டத்தின் ஒரு கதை. ஒரு துறவியோட பக்தி அவரை எப்படி ஒரு கொடூரமான பாதைக்கு கொண்டு போச்சு? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பாப்போம். நம்ம தேடலே இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு துறவி, ஒரு ஞானி எப்படி கொடியவரா இருக்க முடியும்? புனிதம், பாவம், இது ரெண்டும் ஒரே மனுஷனுக்குள்ள எப்படி இருக்க முடியும்? இதுதான் இந்த கதையோட பெரிய புதிரா நம்ம முன்னாடி நிக்குது.
இவர்தான் நம்ம கதையோட ஹீரோ மூர்க்க நாயனார். அவர் பேரை கேட்டாலே நமக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி வரும். மூர்க்கர்னா ரொம்ப கொடூரமானவர், வன்முறையாளர்னு அர்த்தம். பேர்லே இவ்ளோ பெரிய முரண்பாட்டை வச்சிருக்காரே, அப்போ இவரோட கதை எப்படி இருக்கும்?
சரி, இப்போ நாம கதையோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போலாம். தெய்வீக சூதாட்டம். ஒரு நல்ல நோக்கத்துக்காக செஞ்ச சத்தியம் ஒருத்தரை எப்படி குற்றவாளியாக்குச்சு? இந்த கேள்விக்கு தான் இப்ப நம்ம பதில் தேட போறோம்.
மூர்க்க நாயனார் திருவேற்காட்ல வாழ்ந்த ஒரு தீவிர சிவபக்தர். சிவனடியார்கள் பசியோடு இருக்கவே கூடாது, அவங்களுக்கு எந்த விலை கொடுத்தாவது சாப்பாடு போடணும்னு ஒரு பெரிய சபதத்தை எடுத்துக்கிட்டாரு. அந்த ஒரு நல்ல சேவைக்காக தன்னோட சொத்து சுகம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டாரு.
இப்போதான் அசலான பிரச்சனையே ஆரம்பிக்குது. சொத்து எல்லாமே போயிடுச்சு. ஆனா செஞ்ச சத்தியம் அப்படியே இருக்கு. கையில காசில்லாத நிலைமையில அந்த புனிதமான கடமையை அவர் எப்படி தொடர முடியும்? என்ன பண்ணுவாரு?
இந்த கஷ்டமான நேரத்துல தான் கதை யாருமே எதிர்பார்க்காத ஒரு திசையில போகுது. தன் சேவையை தொடரணும்னு மூர்க்கர் ஒரு விசித்திரமான வழியை தேர்ந்தெடுத்தார். அதுதான் சூதாட்டம். சூதாடிகளை தேடி ஊர் ஊரா போனாரு. யாராவது விளையாட மாட்டேன்னு சொன்னா அவங்க கிட்ட வன்முறையில இறங்கவும் தயங்கல. இதனாலதான் அவருக்கு மூர்க்கர்னே பேர் வந்துச்சு. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த பாவ வழியில சம்பாதிச்ச ஒரு பைசாவை கூட அவர் தனக்காக எடுத்துக்கல. எல்லா பணமும் சிவனடியார்களோட பசிய போக்கத்தான் போச்சு.
இங்கதான் கதையோட உச்சகட்ட முரண்பாடே இருக்கு. சூதாட்டம், வன்முறைன்னு தப்பான வழியில சம்பாதிச்ச காசுல செஞ்ச சேவைக்காக கடவுளே அவர் மேல தன்னோட அருள பொழிஞ்சாராம். நாம தப்புன்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்கு எப்படி கடவுளோட ஆசி கிடைக்கும்? இந்த கேள்வி நம்மள ஒரு ஆழமான ஆன்மீக புரிதலுக்கு கூட்டிட்டு போகுது.
நாம கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் பக்தியோட உச்சகட்ட நிலையில தான் ஒளிஞ்சிருக்கு. அதுக்கு பேரு பரபக்தி. அதோட விதிகளை நாம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மூர்க்க நாயனாரோட செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் நமக்கு விளங்கும்.
அப்போ இந்த பரபக்தினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது பக்தியோட உச்சக்கட்டம். அந்த நிலைக்கு போன ஒருத்தர் இந்த உலகத்தோட சரி, தப்பு, நல்லது, கெட்டதுன்னு எந்த ஒரு விதிக்கும் கட்டுப்பட்டவர் கிடையாது. அவங்க தன்னை, தன்னோட செயல்களை, ஏன் இந்த உலகத்தையே மறந்து கடவுளுக்காக மட்டுமே வாழ்வாங்க. அந்த நிலையில பக்தி மட்டும்தான் அவங்களுக்கு சட்டம். இந்த ஒரு வரி அந்த நிலைய சூப்பரா விளக்குது.
அத்தகைய நிலையில் கடவுளே அவரை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதாவது பக்தன் தன்னை முழுசா இழந்துட்டா அவனோட எல்லா செயலுக்கும் கடவுளே பொறுப்பேத்துக்கிறார். மூர்க்க நாயனாரோட செயல்களுக்கு பின்னாடி இருந்தது இந்த பரபக்தி நிலைதான்னு சொல்றாங்க.
சரி, இந்த கதையை கேட்டதும் நம்ம மனசுல ஒரு எண்ணம் வரலாம். நோக்கம் நல்லா இருந்தா வழி தப்பா இருந்தாலும் பரவாயில்லையா அப்படின்னு. இருங்க இருங்க, இங்க ஒரு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. மூர்க்க நாயனார் செஞ்ச மாதிரி நாமளும் செய்யலாமா? கண்டிப்பா கூடாது. அது ஏன்னு இப்ப பாப்போம்.
பெரிய ஞானியான நாரத முனிவரே என்ன சொல்றாருன்னா, ஒரு துறவியா இருந்தாலும் சரி, சமூகத்தோட அடிப்படை ஒழுக்க விதிகளை மீறவே கூடாதுன்னு. பரபக்தி நிலையில இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாதுனாலும் அந்த நிலைய அடையாத நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு இதுதான் வேதவாக்கு.
இந்த ஒப்பீடு நமக்கு விஷயத்தை இன்னும் தெளிவா புரிய வைக்கும். ஒரு பக்கம் பரபக்தியில இருக்கிற துறவியோட மனசு, அது உலகத்தையே மறந்திருக்கும். அதுக்கு பக்தி மட்டும்தான் சட்டம், கடவுள் அதுக்கு பொறுப்பு. இன்னொரு பக்கம் நாங்கிற உணர்வோட வாழ்ற நம்மளோட மனசு, நாம சமூகத்தோட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவங்க. நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் நாம தான் முழு பொறுப்பு.
ஆஹா, இந்த முரண்பாடுகள் நிறைஞ்ச கதையிலிருந்து கடைசியா நாம எடுத்துட்டு போக வேண்டிய பாடம் என்ன? அது பக்திங்கிற பேர்ல நம்ம ஜெத்தைனி நடக்கக்கூடாத ஒரு கடினமான அபாயகரமான பாதையை பத்தினது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த கதை நமக்கு சில ஆழமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது. உச்சகட்ட பக்திங்கிறது சில சமயம் நாம வச்சிருக்கிற ஒழுக்க விதிகளை தாண்டி இருக்கலாம். ஆனா அந்த பாதை சுய உணர்வோட வாழ்ற சாதாரண மனுஷங்களுக்கு கிடையாது. பாக்குறதுக்கு கொடூரமா தெரியற செயல்களுக்கு பின்னால கூட தெய்வீகமான நோக்கம் இருக்கலாம். ரொம்ப முக்கியமா அந்த பரபக்தி நிலைய நம்ம அடையாம அந்த மாதிரி துறவிகளை கண்மூடித்தனமா பின்பற்ற நினைக்கிறது நம்மள நாமே அழிச்சுக்கிறதுக்கு சமம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். ஒருத்தரோட செயலை பார்த்து அது தெய்வீகமான அர்ப்பணிப்பா இல்ல அபாயகரமான மதவெறியான்னு நாம எப்படி முடிவு செய்யறது? ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு எங்க இருக்கு?